வணக்கம் நான் உங்கள் இரா கணேசன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் போலீஸ்காரன் மகள் என்ற திரைப்படத்தில் நம்ம பாலாஜி ஐயா நடித்த பாடம் அதில் அவர் நாயகனாக நடிச்சிருக்க அந்த பாடல் வந்து நிலவுக்கு என்மை என்னடி கோபம் நெருப்பாய் எரிகின்றது இந்த பாடல் இந்த பாடலை எழுதியவர் கணதாசன் ஐயா விஸ்வநாதன் ராமமூர்த்தி இரட்டையர்கள் வந்து இசையமைச்சிருக்காங்க இந்த பாடலை பிபி ஸ்ரீனிவாஸ் ஐயா பாடியிருக்காங்க இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் ஒரு நுட்பமான விஷயங்களை நம்ம கவனிக்கலாம் அதாவது நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது இந்த வரிகளில் பார்த்தீங்கன்னா இந்த நாயகன் நாயகிக்கிட்ட தன்னோட காதல் உணவை சொல்கிறதுக்கு பக்கத்தில் பக்கத்தில் போகிறான் நாயகி விலகி விலகி போகிறாங்க அவங்களுக்கு இவர் மேலே ஏதோ ஒரு கோபம் இருக்குது அந்த கோபம் தீரலாம் கோபம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சரியாக காட்டணும் அப்படின்னு அந்த இசையமைப்பாளர்களும் பிபி ஸ்ரீனிவாச ஐயாக்கிட்ட அந்த தகவலை சொல்கிறாங்க அவர் அந்த விஷயத்தை சரியாக புரிஞ்சுக்கி செய்கிறாரு இந்த கோபங்கிற வார்த்தையை நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் கோபம் நிறைய இருக்கா கோபம் நெருப்பாய் எரிகிறது ஆனால் அவன் மலர் அந்த மலரோட மென்மையை காட்டணும் இந்த மலருக்கு என் மேல் மலர் ரொம்ப மென்மையா சொல்லி இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய்ப் பாரியது இப்போது இந்த நாயகன் தன்னோட உணர்வை சொல்லிக்கிட்டே வர்றாரு நாயகி சமாதானமாகலை கடைசியாக சொல்கிறாரு ஓ மணவர பக்கத்தில் நான் தான் நாளைக்கு உட்காந்துருக்க போறேன் அப்போ நீதான் என்னை பார்த்து சிரிக்க போகிற அதுக்குள்ளே எதுக்கு இந்த ஊடலெல்லாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கொண்டு வர்றாரு உங்களோட கொடி இறை வந்து என்னை வந்து கொல்றது மாதிரி இருக்கு படை கொண்டு வந்து விரட்டுறது மாதிரி இருக்குது அதெல்லாம் பண்ண வேண்டாம் திருமண நாளில் மணவரை மீது இருப்பவள் நீதானே நான் தானே அன்று ஒரு முறை பார்த்து சிரிப்பவள் நீதானே இப்படி இந்த பாடலை முடிச்சிருக்காங்க இன்னொரு பாடலை பார்க்குற வரைக்கும் உங்களில் எல்லாரிடமிருந்து விடைபெறுவது இரா கணேசன்